புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் பகுதியில ஒரு சிறப்பு மிக்க ஒரு சிறந்த தலைவரை நாம் சந்திக்க இருக்கிறோம். ஏன் தலைவர் அப்படின்னு சொல்றேன்னா உண்மைதாங்க. இந்த பேட்டியில தொடர்ந்து நீங்க பார்ப்பீங்க ஏன் தலைவர் அப்படின்னு சொன்ன அப்படின்ட்டு. சமூக ஆர்வலர், பல நல்ல விஷயங்களுக்கு, மக்கள் நலன் விஷயங்களுக்கு போராட்டங்களையும் அதற்கான தீர்வுகளையும் கண்ட ஒரு சமூக ஆர்வலர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல புதிய கட்சிகள் உதயமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில நேற் அதாவது கடந்த மாதம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்சி, புது வரவாக புதிய கட்சி உதயமாயிருக்கிறது. தமிழக மக்கள் கட்சி T M K. அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் புலியேந்திரன் அவர்களை இன்றைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல் பகுதியில சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கிறேன். நம்ம அரங்கத்திற்கு ஒரு புது வரவு, உங்களுடைய கட்சி ஒரு புது வரவு, தமிழ்நாட்டு மக்களுக்கு புது வரவு, தமிழக மக்கள் கட்சி. இந்த கட்சி தொடங்குவதற்கு நோக்கத்தை பின்னாடி பார்ப்போம்.
சரி
உங்களை பற்றி ஒரு விரிவான ஒரு அறிமுகம் நம்முடைய புதுவரவு நேயர்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கும். ஏன்னா சமீபத்தில் அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழக அரசியல் களத்தில் புதிய புதிய கட்சிகள் உதயமாகி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் ஒரு புது வரவாக ஒரு புதிய கட்சி தொடங்கியிருக்கிறீங்க. அந்த கட்சியின் பெயர் வந்து தமிழக மக்கள் கட்சி அப்படின்னு தொடங்கியிருக்கிறீங்க. முதல்ல வாழ்த்துக்கள். அந்த வகையில் உங்களுடைய அரசியல் முன்னெடுப்பு, கடந்த கால அரசியல் பயணங்கள், இப்போ இனிமே எடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்புகள் பற்றி ஒரு அறிமுக உரையா சொல்லுங்க. உங்களை பத்தி உங்க பேர் சொல்லிட்டு உங்களுடைய அறிமுகத்தை சொல்லுங்க.
சார், என்னுடைய பெயர் வந்து புலியேந்திரன். நான் ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்து ஒரு இயக்கத்தில் ஒரு மக்கள் பணிக்காக செயலாற்றி கொண்டிருந்தேன்.
ம்
அதுக்கப்புறமா வந்துட்டு மக்களுக்கு தேவையான அனைத்துமே நான் செஞ்சுருக்கேன். ராணிப்பேட்டை மாவட்டம்னு சொல்ல வரல, வேலூர் மாவட்டம். இதுக்கு முன்னாடி வந்து வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் சொல்ல வரல, தென்மலை ஃபுல்லாகவே எதுவாக இருந்தாலும் நான் முன்னின்று செஞ்சு கொடுக்குற ஒரு ஆளாக இருந்திருக்கேன்.
ஆம்,
அதே போல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு பொதுமக்களுக்கு பட்டா வேணும், அது மாதிரி இந்த ரேஷன் கார்டு, இது மாதிரி சில விஷயம்லாம் வேணும்னா நிறையா செஞ்சு கொடுத்துருக்கேன்.
சமூக பணிகள்.
ஆமாம், சமூக பணி நிறையா செஞ்சுருக்கேன் மக்களுக்காக.
ம் ம் ம்
அது சில பேர் நிறைய பேருக்கு தெரியும் நான் பண்ணியிருக்கேன்றது. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே என்னுடைய கட்சி அனுபவம் எனக்கு இருந்ததாக இருக்குது.
ம் ம்
மக்களுக்கு தேவை என்னென்ன தேவை இருக்குது, அடிப்படை அடிப்படை தேவைகள் என்னென்ன வேணுன்றதெல்லாம் நான் ஒன்று ஒன்று எடுத்து மக்களுக்கான தேவைகளை செஞ்சு வந்து கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம். அதனுடைய அடிப்படையில் நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒய்எஸ்ஆர்னு ஒரு கட்சியில் நான் ஒரு அதில் புதுசாக உள்ள பண்ண இணைஞ்சு செயலாற்ற இருக்கும்போது எனக்கு பொறுப்பு தராங்க. அதில் அதில் கொடுக்கும்போது எனக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மாநில ஒருங்கிணைப்பாளராக என்ன நியமனம் செய்கிறாங்க.
ம் ம் அந்த கட்சியில், ஒய்எஸ்ஆர் கட்சியில் தமிழ்நாட்டு பொறுப்பாளராக கொடுக்குறாங்களா?
தமிழ்நாட்டுக்கு ஒய்எஸ்ஆர் கட்சியில் பொறுப்பாளராக கொடுக்குறாங்க.
மகிழ்ச்சி.
தமிழ்நாட்டுக்கு ஒரு பொறுப்பாளராக கொடுக்குறாங்க. அதில் செயலாற்றி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டுலலாம் வந்து நல்ல ஒரு டீம் ஒர்க்கு.
ம் ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நல்ல ஒரு புள்ளி ஒரு பண்ணி தான் இருக்கேன்.
ம் ம்
அதில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு இந்த ஒய்எஸ்ஆருக்காக ஆந்திரா ஜெகன்மோகன் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவருக்காக தமிழ்நாட்டில் அவரை ரொம்ப பேருக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும் அவரை.
முதலமைச்சர் ம் சிறப்பு.
அது அவருடைய கொள்கைகள், அவர் திட்டங்கள் அனைத்தும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவர் தொடர்ந்து நாங்கள் பயணித்தோம்.
ம் ம்
அதனுடைய ஒரு வளர்ச்சி தான் எனக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு முப்பது மாவட்டத்தில் நான் ஒரு பொறுப்பாக வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
இன்றைக்கி ஜெகன் அண்ணன் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அறிக்கை விட்டார்.
ம்
எனக்கு வந்து என் ஸ்டேட்டு பார்த்துக்க எனக்கு போதும், அந்த ஸ்டேட்டு பார்த்துக்க எனக்கு டைம் இல்லை, என் நாடு மக்களை என் ஸ்டேட் மக்களை நான் பார்த்துனா போதுன்ற மாதிரி ஒன்று சொல்லிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் என்னுடைய இருக்கிற அனைத்து மாவட்டமும் என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, என்ன பண்ணலாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறப்போ சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் இருங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் எந்த செயல்பாடும் படுத்தாமல் அமைதியாக தான் இருந்தோம்.
ம்
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு மீட்டிங்கை போடுறோம்.
ம்
ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து வேலூரில் போடுறோம். ரெண்டாவது மீட்டிங்கு நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் போடுறோம்.
இந்த மீட்டிங் இதுக்கு வந்து நீங்க கட்சி தொடங்குவதற்காக போடப்பட்ட மீட்டிங்கா?
கட்சி தொடங்குறதுக்காக போட்ட மீட்டிங் இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறோம், என்ன பண்ணலாம், எல்லா மாவட்டமுமே அமைதியாக இருக்கிறோம், எந்த கட்சியிலும் செயல் எப்படியா இருக்கிறோம், ஒய்எஸ்ஆர் தமிழ்நாட்டில் செயல்படுமா செயல்படாதா அப்படின்ற ஒரு ஆலோசனை நடத்தலான்றதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு ஒரு ஆலோசனை. ம் ம்
வேலூரில் போடுறோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அந்த வேலூர் கூட்டத்துக்கு சில மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டம் வந்து கலந்துக்கிறாங்க.
ஓகே
கலந்துக்கின்னு அங்கே பேச்சுரை அங்கே நடத்தும் போது தான் எந்த கட்சிக்கு சேரலான்றது ஒரு முடிவு. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கருத்து சொன்னாங்க, இந்த கட்சிக்கு போயிடலாம், அந்த கட்சிக்கு போயிடலாம், எல்லாம் அந்த கட்சி பேர் நம்ம சொல்ல விரும்பல, அந்த கட்சிக்கு நம்ம சேர்ந்துடலாம்னு சில பேர் கருத்து சொன்னாங்க.
ஓகே ரைட் ரைட்.
அந்த கருத்தை வச்சு நாம் பேசுகிறப்போ சரி ஓகே, அதில் போனால் நமக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குமா, நம்முடைய சக்தி நமக்கு தான் தெரியும், அதனால நம்ம எதில் போய் சேர்ந்தாலும் நமக்கு ஒரு முன்னுரிமை இருக்காது அப்படின்ற நோக்கத்தில் நம்மளே ஒரு கட்சி புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் சார் நம்மளே ஒரு கட்சி புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த கட்சி தான் இன்றைக்கி வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்கோம்.
ம் ம் ஆமாம். ம் ஓகே.
அது ஷார்ட் ஃபார்ம் பார்த்தோன்னாக்கா இங்கிலீஷில் TMK அப்படின்னு ஒன்று உருவாக்கி இன்றைக்கி நாங்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று அன்றைக்கி தான் அறிமுகப்படுத்தணும்.
TMK ம்
கட்சி கொடியையும் ஆ கட்சி கொடி, கட்சி பேர் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தியாச்சு அன்றைக்கி.
அறிமுக நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க. ஆ ஓகே.
படுத்தி லோக்கல் நியூஸு, வீடியோஸு எல்லாமே விளம்பரப்படுத்தியிருக்கோம்.
இப்போ நீங்கள் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது, கொடியும் அறிமுகப்படுத்திருக்கீங்க கடந்த மாதம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி.
ஆமாம் ஆமாம்
அது அரக்கோணத்தில் ஒரு தனியார் மண்டபத்தில் இந்த கூட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறீங்க.
ஆமாம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் வந்தாங்களா?
ஆ
எந்த மாதிரியான கூட்டம் இருந்தது? இந்த இந்த கூட்டம் வந்து எல்லா பொறுப்பாளர்களும் வந்தாங்களா? பொறுப்புகள் அறிவித்தீங்களா? இன்னுமே பொறுப்புகள் அறிவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? எப்படி அந்த கூட்டத்தையே அறிவிச்சிட்டீங்களா?
இல்லை சார், நாங்கள் வந்து நவம்பர் இருபத்தி ஒன்று அறிமுக கூட்டம் போடுறோம். அந்த அறிமுக கூட்டத்தை அப்பவே மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் பொறுப்பை அறிவிக்கிறோம்.
ம் ம் பொறுப்பு பொறுப்பையா அன்னைக்கு அறிவிக்கிறீங்க.
பொறுப்பை அறிவிக்கிறோம், அன்னைக்கு அறிவிக்கிறோம்.
ஏன்னா பல கட்சிகள் வந்து கட்சி அறிமுகப்படுத்துவாங்க, கொடி அறிமுகப்படுத்துவாங்க, இல்லை கட்சி பேரை அறிமுகப்படுத்திட்டு இன்னும் சில வாரங்கள்ல கொடி அறிமுகப்படுத்துவாங்க, அதன் பிறகு மாவட்ட பொறுப்பாளர் அறிமுகப்படுத்துவாங்க. உங்களுடைய அந்த முன்னெடுப்பு எப்படி இருக்குன்னு தான் கேட்குறேன்.
நம்முடைய முன்னெடுப்பு எப்படி சொல்றதுன்னா, நான் கொஞ்சம் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் கட்சி உருவாக்குனா கட்சிக்கு பொறுப்பாளர் தேவை,
ம் ம் ஆமாம், பேஸ் தேவை.
பேச தேவை.
ஆமாம்.
அது இருந்தாலும் அவங்க அங்கே வேலை செய்ய முடியும்.
ம்
எதுவுமே இல்லாமல் சும்மா நம்ம நீங்கள் இந்த ஏரியா வேலை செய்யுங்கன்னா செய்ய மாட்டாங்க.
ம் ம் அதுதான் அந்த கேள்வி கேட்டேன்.
அப்படின்ற ஒரு நோக்கத்தை வச்சு தான். ஆமாம், அது ஒரு நோக்கத்தை வச்சு தான் இன்றைக்கி வரவங்களுக்கு என்னென்ன பொறுப்பு நீங்கள் எதிர்பார்க்குன்னு நாங்கள் ஆல்ரெடி பேசி முடிவு எடுத்தது தான்.
ம்
எடுத்துட்டு அன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறப்போ இவங்களும் இந்த பொறுப்பு கொடுத்தா வேலை செய்வாங்கன்ற மாதிரி அது நம்ம அந்த அறிமுக கூட்டத்திலேயே லெட்டர் பேடாக ரெடி பண்ணி லெட்டர் பேட முறையாக எல்லா அனைவருக்கும் எல்லாருக்குமே வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே முக்கியமான பொறுப்பாளர் மாநிலம், மாவட்டம், நகரம் ஒன்றியம் எல்லாருமே பொறுப்பு அறிவிச்சாச்சு அறிவிச்சாச்சு.
ம் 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 ஓகே. ம் அறிவிச்சாச்சு. ம் ம்
கிட்டத்தட்ட அன்றைக்கி மட்டுமே ஒரு பதினஞ்சு மாவட்டம் அறிவிச்சிருக்கு.
அறிவிச்சிட்டீங்க. ஆ ம் ம் ம்
பதினஞ்சு மாவட்டம் பொறுப்பு அறிவிச்சிருக்கு. அறிவிச்சதுக்கப்புறம் எல்லாரும் இன்றைக்கி போய் அவங்க மாவட்டத்தில் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
உறுப்பினரை வந்து உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லிட்டு திரும்ப வேலை செய்கிறாங்க.
ம் ம்
நான் இந்த பொறுப்பு போடாமல் அறிமுகமான படுத்திருந்தா நாம தான் வேலை செஞ்சுருந்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அது இருக்கக்கூடாதுன்றதுனால தான் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகளை கொடுத்தா மட்டும்தான் அவங்க அந்த வேலை செய்வாங்கன்னு பொறுப்பு அளிச்சிருக்கு சார்.
இப்போ உங்களுக்கு வந்து ஏற்கனவே சமூக சேவையில் இருந்திருக்கீங்க, மக்கள் நலன் பணியில் இருந்திருக்கீங்க, ஒய்எஸ்ஆர் கட்சியில் ஜெகன்மோகன் ரெட்டி முன்னாள் முதலமைச்சர் அந்த கட்சியில் தமிழ்நாட்டு பொறுப்பாளராக இருந்திருக்கீங்க. அந்த பின்னணியில் இருந்ததுனால தான் இந்த புதிய கட்சி தமிழக மக்கள் கட்சி அப்படிங்கிறத தொடங்குவதற்கு ஒரு எண்ணம் வந்ததா? இல்லை இதற்கு முன்பாக கட்சியில் இருக்கிறதுக்கு முன்பாகவே இப்படி ஒரு சமூக பணி நம்ம ஒன்று செய்யணும்னா நமக்கு ஒரு அதிகாரம் வேணும், கட்சியில் இருக்கணும், ஒரு அதிகாரம் இருந்தால் தான் மக்கள் பணி செய்யறதுல கூட ஒரு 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 ஆணித்தரமான ஒரு விஷயம் இருக்குங்கிற அந்த பின்னணியில இந்த எண்ணம் வந்ததா? எதனா எதனால இந்த கட்சி தொடங்குற எண்ணம் வந்தது? உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால வந்ததா? இல்லை யாராவது உங்களை வந்து பா இவ்வளோ அனுபவம் இருக்கு, கட்சி தொடங்குங்க, உங்களுக்கு ஒரு ஆளுமை இருக்கு, தலைமை பண்பு இருக்கு அப்படின்னு சொன்னதுனால வந்தீங்களா? இதனுடைய எப்படி?
இல்லை இல்லைங்க சார், அந்த மாதிரி எனக்கு யாரும் சொல்லலை.
ம் ம் ம்
எனக்குள்ளே ஒரு வெறித்தனம் தான். நம்ம மக்கள் நல்லது செய்ய போறோம்னாக்கா நமக்கு பேக்ரவுண்ட் யார் இருக்காங்க, நமக்கு பேக்ரவுண்ட் யாரும் இல்லை.
ம் ம்
நம்ம போய் ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை கேட்குறோம், ஒரு ஸ்டேஷனுக்கு பஞ்சாயத்து பண்ண போகிறோம், பஞ்சாயத்து பண்ண போல ஏதோ ஒரு பிரச்சனை நியாயத்தை கேட்க போகிறோம், ஒரு நியாயத்தை கேட்க போகிறோம், பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நம்ம கேட்க போகிறோன்றப்ப நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்க மாட்டேங்கிறாங்க.
நல்ல விஷயத்துக்காக போறீங்க. ஆ ம் ம் ம்
அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவங்க நிற்கிறாங்கனாக்கா அவங்கள உட்கார வச்சு பேசி அவங்களுக்கு ஒரு முடிவு சொல்லி அனுப்புகிற வரைக்கும் ஒரு காவல்துறை பணியாற்றுறாங்க.
பண்ணிருக்காங்க. ம்
அதனால நம்ம ஏன் அப்படி இருக்கணும், நம்மளுக்கும் அவ்வளோ செலவு வச்சிருக்கிறியா, நம்ம மக்கள் சேவை செய்ய நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்ற முறையில் நம்ம ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நம்ம ஃபீல்டில் இருக்கிறது தான்.
ம் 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 ம்
மக்களுக்காக சேவைக்காகவே நம்ம செயல்பட்டுக்கிறோம்.
ம் ம்
இதை த நம்ம அரக்கோணம் பகுதி மக்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும் நம்ம எம்ஜிஆர் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோன்னு.
ஓகே. ம் ம்
அதே போல் அதுக்கப்புறம் என் கூட வந்து ஒய்எஸ்ஆரில் பயணிச்சாங்க பாருங்க, அவனுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்முடைய ஃபீல்டு ஒர்க் எப்படி இருக்கும், நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
அது ஒரு நோக்கத்தை வச்சு தான் சரி ஓகே நம்மளும் ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்து பண்ணால் நம்ம மக்கள் நல்லா நிறைய செஞ்சுட்டு போயிடலாம் இல்லையா?
ம் ஆமா ஆமா.
புரியுங்களா?
இன்னைக்கு வந்து மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில மாதங்கள், நான்கு ஐந்து மாதங்கள்ல தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பான ஒரு அரசியல் தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கு. இந்த சூழல்ல இன்னைக்கு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத அளவுல இருக்கு. இதுல இன்னும் சில புதிய கட்சிகளும் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில அந்த வரிசையில உங்களுடைய தமிழக மக்கள் கட்சியும் புதுசா தொடங்கி வந்திருக்கு. என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறீங்க? உங்க கட்சியினுடைய கொள்கைகளோ கோட்பாடுகளோ, அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய எந்த கூட்டணியில எந்த கட்சியோட இணைந்து செயல்பட போறீங்களா? உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? உங்களுடைய அடுத்த கட்ட முன்னெடுப்பு எப்படியா இருக்கும்?
அதான் சார், என்னுடைய வந்து ஒரு என்னுடைய கொள்கைகள் என்ன தெரியுங்களா? என்னுடைய கொள்கைகள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், மலவே மக்கள், இப்போ ஸ்ரீலங்காவில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நம்ம இந்தியாவில் மஞ்சள் புரிந்துருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு இது வரைக்கும் ஒரு உரிமையான அவங்க உரிமை அங்கே இருக்கிறதுக்கான எந்த ஒரு காரணமே எந்த ஒரு அத்தாட்டுமே இருக்கிறாங்க.
ம்
வராங்க, ஒரு முகாமில் தங்கியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு எந்த ஏற்பாடு யாரும் அரசாங்கம் செய்யலை, எதுவும் செய்யலை.
ம்
அவங்க இந்த நம்ம இந்தியாவுடைய குடிமகன் என்ற ஒரு ஆதாரம் இல்லாமல் தான் இருக்காங்க.
ம்
அதுக்காக முன்னேற்ற வச்சு ஃபஸ்ட்டு பேசணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து மலைவாழ் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, போக்குவரத்து வசதி இல்லை.
ம்
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னாலும் வரத்துக்கான ரோட்டு வசதி இல்லை. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு படிக்கிறதுக்கான ஒரு கல்வி வசதி இல்லைங்க.
ம் ஓகே.
எதுவுமே இல்லாமல் தான் மக்களை பாதிக்கப்படுறாங்க.
ம் ம்
அதனால இவங்களுக்காக தான் முக்கியமாக போராடணுமே.
ம்
இதெல்லாம் நம்ம என்னுடைய கொள்கைகளை யார் சார்ந்து நம்மளுக்கு நான் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு என்றைக்குமே நம்ம சப்போர்ட்டு, நம்ம தமிழக மக்கள் கட்சியின் ஆதரவு எப்பவுமே இருக்குது சார்.
ம் ம் அதாவது மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக எந்த கூட்டணி எந்த கட்சி செயல்படுகிறதோ அந்த கூட்டணி கட்சிக்குள்ள நான் உங்களுடைய கட்சியை இணைத்து பயன்படுவேன்றீங்க.
ஆமாம், கூட்டணி கட்சியில் கண்டிப்பாக கண்டிப்பாக இருப்போம், கண்டிப்பாக சார்.
அந்த நிலைப்பாடு வருகிற போது நீங்க இந்த தேர்தலை சந்திப்பதற்கு உங்களுடைய கட்சி பேஸ், நீங்க சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் கட்சி அறிமுகப்படுத்தும் பொழுதே அறிமுகப்படுத்தியிருக்குன்னு சொல்றீங்க, பொறுப்பாளர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த பொறுப்பாளர்கள் பல மாவட்டங்களை களப்பணியில் இருப்பாங்க.
இருக்காங்க.
இந்த தேர்தலை சந்திப்பதற்குண்டான ஏற்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறீங்களா? அது குறித்து சொல்லுங்க.
எடுத்து எடுத்திருக்கேன் சார், எடுத்திருக்கோம்.
ம் இல்லை, அந்த மாவ அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் களப்பணியில இருக்கிறாங்களா?
ஆமாம், களப்பணியில் இருக்காங்க, இருக்காங்க,
ஓ, இந்த தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இது தெளிவு இருக்கா?
கண்டிப்பாக இருக்காங்க.
ம் ம் ஆ ஆ
அந்த மாதிரி ஆள் தான் நான் வச்சுருக்கேன். புரியுங்களா? நம்மக்கிட்ட வந்து நல்ல ஒரு மக்கள் பிரச்சனை எடுத்து பேசக்கூடிய ஆளுங்க, மக்கள் மத்தியில் சந்தித்து பேசக்கூடிய ஒரு பொறுப்பாளருங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஓகே, அதாவது இவங்களை வச்சா நம்ம நல்லது செய்வாங்கன்ற மக்கள் மத்தியில் பேர் வாங்கி இருக்காங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஆட்களை தான் நான் வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து பிஜேபி இருந்தும் வந்து நினைச்சிருக்காங்க, என்கிட்ட இல்லை காங்கிரஸ் இருந்தும் வந்திருக்காங்க.
ம் ஓ ம் ம்
அந்த மாதிரி அதாவது பிஜேபி இருந்தாங்கன்னா மாவட்ட லெவலில் பொறுப்பு இருந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க. காங்கிரஸ் வந்திருக்காங்க, அந்த மாதிரி பிஎம்பிலேருந்து வந்திருக்காங்க.
ஓ, பல கட்சிகள்ல இருந்தே கூட வந்திருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க.
பல கட்சிகளும் என்கிட்ட இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்சிருக்காங்கன்னா என்னுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி நம்ம ஆட்கள் நம்மளை பற்றி அவங்க சொல்லி, ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம்
உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்குறாங்க, பரவாயில்ல இவர் நல்லா செய்கிறாரு, நம்ம இங்கே இருக்கலாம் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்காங்க.
ஆமாம்
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டியாக செயல்பட இருக்கிறாங்க.
நான்கு முனை போட்டி தான். அதுல கடுமையான போட்டியா இருக்கும். இதற்கு முன்பாக நடந்திராத தேர்தல் மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப நெருக்கடி நிறைந்த கடுமையான தேர்தலாகத்தான் இருக்கும்.
ஆமாம்
தமிழ்நாடு இது வரைக்கும் இந்த தேர்தலை இந்த மாதிரியான தேர்தலை சந்தித்திருக்காது. அப்படிதான் இந்த தேர்தல் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல, நெருக்கடியான ஒரு சூழல்ல, நானா நீயா, நான் ஜெயிச்சிரும் பாருங்க, நீங்க ஜெயிச்சிருப்பாருங்க. இதுக்கு முன்பாக இரண்டு திராவிட கட்சிகள் திமுக அதிமுக தொடர்ந்து தன் ஆட்சியை தக்க வைத்துட்டே இருந்தாங்க. ஒரு முறை திமுக ஆட்சி செய்யும், அடுத்த முறை அதிமுக ஆட்சி செய்யும். அதற்கு மாறாக திமுக திமுக தொடர்ந்து இரண்டு முறை இருக்கும், அதிமுக தொடர்ந்து இரண்டு முறை இருக்கும். இது வரைக்கும் மூன்று முறை இருந்ததுங்கிறது இல்லை என்றுதான் என் நினைவுக்கு எட்டியவாறு அதை நான் சொல்றேன். மூன்று முறை இதில் தொடர்ந்து எந்த கட்சியும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது கடுமையான போட்டி இருக்கு. இப்போ குறிப்பா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. அந்த காலத்தை அவரை சுற்றி தான் இப்போ அரசியல் நகருது. அவருக்கு சில ஆதரவு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் திமுக பலமான கூட்டணி, ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அவர் கூட்டணி இல்லை தனித்து நிற்கிறார். விஜய் அவர்கள் ஒரு கூட்டணி பலமான ஒரு வலிமையான கூட்டணி உருவாக்கி கொண்டு இருக்கிறாங்க. இப்ப நான்கு முனை போட்டி இருக்கு. இப்ப இந்த நான்கு முனை போட்டியில மக்களுக்காக சேவை செய்ய தான் வராங்கன்னு தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருக்கும், அரசியல் இருக்கும். இப்ப நீங்க எந்த கட்சி எந்த கூட்டணியில நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க மக்களுக்காக எங்க யார் செய்யறாங்களோ அவங்க பக்கம் நான் இருப்பேன்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நீங்க விரிவாக நம்ம நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இப்படி நான்கு முனை போட்டி இருக்கின்ற போது உங்களுக்குன்னு ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கும், கோட்பாடு இருக்கும். ஆஹ் இந்த கூட்டணி சரி அப்படி இவங்களோட இணைந்து பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறதா? ஓப்பனா சொல்லலாம்
சார். அப்படி நீங்கள் திடீர்னு கேட்டுறீங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் அதை வந்து நாங்கள் எங்கள் மாவட்ட செயலாளர்களை இல்லை பதில் இருக்குது.
சார். இல்ல அதற்கு பதில் இல்லைன்னா கூட பிறகு சொல்.
இருந்தாலும் நான் இப்போ எங்கள் மாவட்ட செயலாளர் எல்லாம் கலந்து வச்சு தான் நாங்கள் ஒரு ஆலோசனை கூட போடணும்.
ஓகே ஓகே
போட்டு தான் நாங்கள் இதை முடிவெடுக்க முடியும். முடிவெடுத்து நம்ம செயலாளர் எந்த நம்ம கட்சி நம்ம சப்போர்ட் பண்ணலாம், யார் வருவாங்க, யார் இதுக்கு நல்ல ஒரு மக்களுக்காக சேவை செய்வாங்கன்றதை நம்ம பார்த்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும்.
ம் ம் இப்போ ஒருவேளை இப்போ உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நிர்வாகிகளை தேர்தலை சந்திக்கிற அளவில் பொறுப்பில் இருக்கிறவங்க கரெக்டாக வலிமையில இருக்கிறாங்க அந்தந்த தொகுதிகளில், அந்த அவங்க ஊரில், அவங்க பகுதிகளில் இருக்கிறாங்க.
இருக்காங்க சார், இருக்காங்க இருக்காங்க
ஏன்னா நீங்களே ஒய்எஸ்ஆர்ல வந்து நீங்கள் பல ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் இருந்திருப்பீங்க?
சார். ஒய்எஸ்ஆர் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக இருந்தேன் சார்
ஆமாம், எட்டு வருஷத்துல அது உங்களுக்கு தமிழ்நாடு பொறுப்பாளர் பொறுப்பாளர் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க.
பொறுப்பாளராக.
அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் உங்களை அறியப்பட்டவராகத்தான் நீங்கள் இருப்பீங்க கட்சியில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ உங்களுக்கு வந்து இந்த கட்சிங்கிறது வழிநடத்துறதுங்கிறது உங்களுக்கு ஒரு பின்புலம் அனுபவம் இருக்கிறதுங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அப்போ இந்த தேர்தலை எப்படி எதிர்கொண்டால் உங்களுக்கு வந்தான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்க உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கே தெரியும். இங்க கட்சி அலுவலகம் எங்க இருக்கு? சென்னையில இயக்க போறீங்களா இல்ல அரக்கோணம் மையப்பகுதியா?
இல்லை சார், இப்போதைக்கு நம்ம அரக்கோணம் தான் செயல்பட்டுக்கிறேன். கட்சி நமது கட்சி ஆஃபீஸ் வந்து அரக்கோணம் தான் வச்சுருக்கேன்.
ம் அரக்கோணத்தில் தான் இருக்கு.
இங்கே தான் செயல்பட்டுருக்குது. நான் விரைவில் சென்னையில் தொடங்க இடத்த பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு செட் ஆகலை.
ஓகே, இப்போ நீங்கள் முதல் அறிமுக கூட்டம் நடத்திட்டீங்க. ஐ மீன் கட்சியுடைய அறிமுகம், பொறுப்பாளருடைய அறிமுகம்லாம் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
அதற்குள்ள கூட்டங்கள் பொதுவாக பொது கூட்டங்கள் மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்புகள் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
இருக்குது சார், நிறையா இருக்குது. பிளான் பண்ணியிருக்கோம். ஜனவரியில் வந்து சென்னையில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போகிறோம்.
சென்னையில் ஜனவரி மாதமா?
ஆமாம், அந்த பொது ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் இந்த டிசம்பர் மாதத்தில் திண்டுக்கல்ல ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்குது.
ஓகே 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 ஓகே
ஆமாம், அங்கே நடத்த போகிறோம். அதுக்கப்புறம் பிப்ரவரியில் திருவண்ணாமலையில் ஒரு மீட்டிங் வச்சுருக்கோம், திருவண்ணாமலையில்.
ஓகே ஓகே.
அது மாதிரி ஒரு மூணு மீட்டிங் வச்சுருக்கோம் சார். இந்த எலெக்ஷனுக்குள்ள மூணு மீட்டிங் நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம் முன்பாக.
என் தேர்தலுக்கு முன்பாக ஒரு மூணு மீட்டிங் வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுல முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி, அதாவது உங்களுடைய ஆலோசனை கூட்டங்கிறது வேற, ஒரு கட்சி நிர்வாகிகள் மத்தியில ஒரு ஆலோசனை பண்றதுங்கிறது அது கட்சிக்கு உட்பட்டது.
பொதுக்கூட்டம் அது ஓகே, அதுதான்
பொதுக்கூட்டமா நடத்துறது, பொது வெளியில பொதுக்கூட்டத்தை தொண்டர்களை இணைத்து செயல்படக்கூடிய அந்த திட்டம் இருக்கா? ஏன்னா பல கட்சிகள் வந்து இன்னைக்கு அப்படிதான் முன்னெடுப்பாங்க.
அது இருக்கு.
இந்த தேர்தல் வருவதற்கு முன்பாக பொதுக்கூட்டம் நடத்தணும், மாநாடு நடத்தணும், தன்னுடைய பலத்தை காட்டணும்ன்றது செய்வாங்க இல்லையா? அப்படி திட்டம் ஏதாவது?
அது அது வச்சிருக்கு சார். அதான் பொதுக்கூட்டம் வைக்க போகிறேன். பொதுக்கூட்டம்னா திருவண்ணாமலை அறிவிக்க போகிறேன்.
ஜனவரி இல்லையா?
ஜனவரி இல்லை, பிப்ரவரியில் அதானே, ஜனவரி சென்னையில் போடுறேங்க.
பிப்ரவரியில ஜன ஆலோசனை கூட்டம் போட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம், போட்டுட்டு நம்ம திருவண்ணாமலை தான் பொதுக்கூட்டமாக போட போகிறோங்க. ஃபஸ்ட்டு பொதுக்கூட்டம் அங்கே அறிவிக்க போகிறேன்.
திருவண்ணாமலை தான்.
ஆமாம்,
ஏதாவது அந்த நோக்கம் இருக்கா திருவண்ணாமலை? அதாவது ஏதாவது பிளான் இருக்கா திருவண்ணாமலை பர்டிகுலரா?
அப்படி
ஏன்னா இல்லை ராசியா இருக்கா, இல்லை அங்கே எங்களுக்கு பலம் இருக்கு, இல்லை எங்களுக்கு வந்து அங்கே மா நிர்வாகிகள் கொஞ்சம் இறங்கி செய்யற அளவுக்கு எங்களுக்கு அங்கே பலம் இருக்குன்ற அந்த மாதிரி எதாவது இருக்கா?
நம்மளுது எங்கே
என்ன நோக்கம் திருவண்ணாமலை?
அதுதான் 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 சொல்ல வரேன். எனக்கு வந்து திருவண்ணாமலை அப்படின்னாலே ஒரு திரு அப்படின்றத ஒரு ஆ அப்படின்றத ஒரு திருவண்ணாமலையில ஒரு ஒரு பேர் இருக்கு.
திருப்பு முனை ஏற்படுத்தும் திருவண்ணாமலை. ஓகே
எது எது பண்ணாலும் ஒரு திருப்புமுனை ஏற்படலாம்.
ஓகே ஆ திருவண்ணாமலையில்.
அதனால அதை நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன் திருவண்ணாமலை. அதனால யூஸ் பண்ணிங்கன்னா அங்கே நான் மீட்டிங் போகிறதா ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன் திருவண்ணாமலை.
ஓகே ஓகே. இப்போ உங்களுடைய கட்சி தமிழக மக்கள் கட்சி, ஒரு கொள்கைகள் கோட்பாடுகளை விரைவில் நீங்கள் அறிவிப்பீங்க, மாநாட்டில் இன்னும் தெளிவாக அறிவிப்பீங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பீங்க. அதற்கு இந்த நேர்காணல் வாயிலாக ஒரு சில குறிக்கோள்கள் கொள்கைகள் ஏதாவது சொல்லுங்க. முக்கியமாக இதுதான் நாங்கள் முன்னெடுக்கிறோம், இதுதான் எங்களுடைய கட்சியுடைய முக்கிய கொள்கை. ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் நிறைய வச்சிருப்பீங்க, அதில் ரெண்டு மூணு முக்கியமாக ஏதாவது சொல்லுங்க.
ஓகே ஓகே சார். முக்கியமாக சொல்ல வந்தோன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மருத்துவம் சார்.
ம்
மருத்துவம் ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அங்கே போதுமான மருத்துவர்கள், போதுமான செவிலியர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு நகராட்சிக்குள்ளே வந்துட்டிங்கன்னா போதுமான மருத்துவர் இரவு நேரங்களே கிடையாது.
ம் ம்
அது ஒரு சுகாதாரத்துறை ஒரு நிலையத்துக்கு போயிட்டீங்கன்னா இரவு நேரங்களில் மருத்துவரே கிடையாது, கேட்டெல்லாம் பூட்டிடுறாங்க.
ம் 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 ஓகே ஆ
இது உண்மை, நிறைய இருக்குது. நானே சந்திச்சிருக்கேன், நம்மளால் பார்த்துருக்கேன், நானே இப்போ நேரில் பேசியிருக்கேன். அந்த மாதிரி விஷயம் சில சொல்ல காரணங்கள்லாம் இருக்குது, அவங்க சொல்ல காரணம் இருக்குது.
ம் ஓகே.
அதெல்லாம் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளெல்லாம் லெட்டரெல்லாம் போட்டிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம், பேசியிருக்கோம்.
ம்
சரிங்களா? எங்களுடைய கோரிக்கை மருத்துவம், சீரான மருத்துவம் இருக்கணும் மக்களுக்கு.
ம்
எந்த நேரம் வந்தாலும் மருத்துவர்கள் பரிசோதிக்கிற மாதிரி மருத்துவங்களை எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து உடனடியாக போடணுன்றதை ஒரு இது பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
அதே போல் வந்து கல்விக்காக கல்விக்காக.
ம் ம்
இப்போது பஸ் வசதி இல்லை, ரோட்டு வசதி இல்லை, அங்கே இருக்கிற மாணவர்கள் பிள்ளைகள் படிக்க ஆசைப்படுறாங்க.
ம்
அவங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தரணும்.
ம் ம்
அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு பள்ளிக்கூடம், இல்லை அந்த பள்ளிக்கூடம் போகிற அளவுக்காச்சும் ஒரு ரோடு வசதி இருக்கணும், ஒரு பஸ் வசதி இருக்கணும்.
ம்
எதுவுமே இல்லாமல் சில பசங்க படிக்கிறாங்க. நான் நான் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன்.
ஓகே ஓகே நீ
நான் நேரில் சென்று அங்கே நான் பார்த்துருக்கேன் பசங்க போகிறத.
ம்
மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்து போகிறாங்க.
ம் ம் ம்
பைக்கோட போக முடியாத ரோட்டில் அந்த கால்வாய் பாதையிலேயே நடந்து போய் படிக்கிறாங்க.
அந்த அளவுக்கு கடினமா போறாங்க.
கடினமாக, ஆமாம், கடினமான பாதையில் போய் பசங்க கடினமாக படிக்கிறாங்க.
ம்
அந்த ப படிக்கிற பசங்களுக்கு ஒரு நல்ல ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
ம் ம் ம்
கிட்ட கிட்ட வச்சா நல்லா படிக்கிறது நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த வசதி ஏற்படுத்து.
ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு சின்ன சின்ன ஸ்கூல் போட்டு அங்கே ரெண்டு டீச்சர்ஸை போட்டாலும் போதும், பசங்க ஓரளவுக்கு படிப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு நோக்கத்தை வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு வச்சுருக்கிறோம் முக்கியமான கொள்கை.
ம்
மூணாவது வந்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த ரேஷன் கார்டுங்க, ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னாலும் முடியல, கஷ்டமாக இருக்குது.
ம் ம் கஷ்டமா இருக்கு. ம் வழி வழி தெரியல.
யார் கேட்கணும், எங்கே பார்க்கணும், என்ன செய்யணும் தெரியல.
ம் ம்
அவங்களுக்கு வீட்டை தேடி அவங்களுக்கு என்ன தேவையோ செய்கிற மாதிரி அங்கங்கே தன்னார்வலர்கள் வந்து அரசாங்கம் போடணும்.
அப்படி ஒரு ம் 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 நிறைய வயது முப்பு முதிர்ந்தவர்கள், விவரம் அறியாதவர்கள், படிக்காதவர்களா இருக்கிறாங்க.
சரிங்களா? ஆமாம், அவங்களால வெளியே ஆமாம் வெளியே போக முடியாது, பஸ் வசதி இல்லை, போகிறதுக்கான வசதி இல்லை, நமக்கு இதை வாங்குறதுக்கு யார்கிட்ட கேட்கணும்னு தெரில.
ம் ம் ம்
ஒரு தாலுகா வச்சு அப்படியே ஏதாச்சும் ஒரு போராடி யார் மூலியமாக சப்போர்ட் இப்படி ஹெல்ப் ஆதரவு கேட்டு உதவி கேட்டு போயிட்டான்னு வச்சிங்களேன், அங்கே போயிட்டு எந்த அதிகாரியை பார்க்கணும், யார் கேட்கணும், அவங்க எழுதுறது யார் எழுதுனா நூறுரூபா தரணும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள வீட்டை தேடி வெளியே வர முடியாதுன்னு வீட்டை தேடி தேவையான செயல்கள் அனைத்தையும் செஞ்சு கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கு ஒரு தன்னார்வலர்களை கண்டிப்பாக அரசாங்கம் போடணும்.
ம்
அதுக்காகலாம் நாங்கள் கண்டிப்பாக அதை வச்சு தான் சார் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்லை, அதான் இது போன்ற முக்கிய முன்னெடுப்புகளை உங்க கொள்கையா உங்க கட்சியில வச்சிருக்கீங்க.
முன்ன ஆமாம், கண்டிப்பாக இது இதுதான் எங்களுக்கு கொள்கை வச்சிருக்கிறோம். நிறையா இருக்குது, சொன்னால் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் நாங்கள்.
ம் இல்லை, நீங்க நிறைய களத்துல இறங்கி செய்யும் போது தான் உங்களுடைய செயல்பாடுகள் மக்கள் பார்க்கிற போது தான் உங்களுக்கு ஆதரவு இன்னும் பெருகும்.
ஆமாம்,
ஆஹ் தொடர்ந்து உங்களுடைய பணிகள் மேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை. புதிய கட்சி தொடங்கி இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள் நம்ம புதுவரவு மீடியா சார்பாக. அதே போல உங்க கட்சி சார்பாக, தமிழக மக்கள் கட்சி சார்பாக நம்ம நேயர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஒரு சில வார்த்தைகள் பொதுவாக?
பொதுவாக நான் வந்து தமிழக மக்கள் கட்சிக்கு தமிழக மக்கள் கட்சி சார்பாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்னைக்கு வரவங்க எல்லாமே அவங்கவுங்க கொள்கையை சொல்லுவாங்க, மைக்கை பிடிச்சி மக்கள் மத்தியில் பேசிட்டு போடுவாங்க, எல்லாருக்கும் கூட்டம் கூட்டுறாங்க. கூட்டம் கூட்டி நாங்கள் தான் நாங்கள் தான் அடுத்தது சொல்ல வராங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறத வந்து மக்கள் சேவைக்காக தான். அதே போல் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மருத்துவம் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் அரசாங்கம். அதை முன்னிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி ஒரு கட்சி ஆரம்பி தமிழக மக்கள் கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி அந்த செயல்பட அனைத்தையும் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
நீங்க சிறப்பா வரணும், உங்க கட்சி மேலும் வளரணும், தமிழ்நாட்டில் மக்கள் சேவை தொடரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்கள் பங்களிப்பு, எந்த கட்சி ஆட்சிக்கு வருகிறதோ, மக்கள் நலன் சார்ந்து எந்த கூட்டணி இருக்கிறதோ அங்கே அந்த கட்சிக்கு உங்கள் ஆதரவு இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். நம்ம சேனல் சார்பாக உங்களுடைய கட்சி வளர.
நன்றி சார்.